بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض أربعة حرم. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: يؤذني ابن آدم يسب الدهر أنا دهر وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியம் ரெண்டு உம்மத்துமார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரது அன்பையும் அருளையும் பெற்ற நல்லடியார்களுடைய அந்தஸ்திலே நம்மையும் சேர்த்து நல்லது புரிவானாக. உலகம் முழுவதையும் தன்னுள் ஏந்தி ஒப்பில்லாத குணபாடுகளை உள்ளத்தில் பதித்து மனித சமுதாயம் என்ற பேரவையின் தலைமைத்துவத்திலே ஜொலிக்கும் வழியாக தோன்றிய உத்தம திருத்தூதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிச்சுவடுகளை புரளாமல் பின்பற்றி வாழ்ந்த வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை தரக்கூடிய, குறிப்பாக உலகத்திலே உண்டான ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் நிலைத்திருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்திலே நம்மவர்களுடைய தேவைகள், நம் பெற்றோர்கள், மனைவி மக்களுடைய தேவைகள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய தேவைகள், சொந்த பந்தங்களுடைய தேவைகள், உற்றார் உறவினர்கள், ஊர்வாசிகள், குறிப்பாக உலகத்திலே உண்டான ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுப்பானாக. ஆமீன். வாழக்கூடிய காலம் சில காலம் காலகட்டத்திலே நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்து, குறிப்பாக மருத்துவ செலவினங்களை விட்டு நம்மை நம்மவர்களுடைய குடும்பங்களையும் பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன். இறுதியாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய அனைத்து நல்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வஃபில் ஆখিரத்தி ஹஸனா, இன்னும் மறுமையினுடைய அனைத்து நல்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வகினா அதாபன் நார், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாத்து தந்தருள்வாயாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை எல்லாம் ஒரு புனிதமான ஜும்மாவுடைய தினத்திலே, புனிதமான மாதத்தின் ஆரம்பத்திலே நம்மை ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்த மாதங்களிலே இது நல்ல மாதம் கெட்ட மாதம் என்பது கிடையாது என்பதை பெருமக்களே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு சொல்வதும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. மாதத்தையோ வாரத்தையோ நாட்களையோ ஒரு மனிதன் குறை கூறுபவனாக இருந்தார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யுதினி இப்னு ஆதம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு சொல்லி தந்தான், ஆதமுடைய மக்கள் என்னை நோவினை செய்கின்றார்கள். யசுப்பு நகர், எப்படி நோவினை செய்கின்றார்கள் என்று சொன்னால் காலத்தை ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள். வஅன தஹ்ரு, நான் தான் காலம் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். ஆக ஒரு மனிதன் நாட்களையோ காலங்களையோ நேரங்களையோ திட்டுவாரானால் அது அல்லாஹ்விற்கு சங்கடப்படுத்தக்கூடிய செயலாக, அல்லாஹ்வை ஏசுவதாக, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை நோவினைப்படுத்துவதற்கு சமம் என்பதாக அல்லாஹ் சொன்னதாக அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காலத்தை நமக்காகவே படைத்திருக்கின்றார். உலகத்திலே வாழக்கூடிய இந்த மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையை முறையாக செயலாற்ற வேண்டும் என்று சொன்னால் காலம் என்பது கட்டாயம். எனவே காலம் என்பது மனிதர்களுக்குரிய ஒரு விஷயம். எனவே தான் அந்த காலம் இல்லாமல் மனிதர்களால் உலகத்திலே எப்படி வாழ முடியாதோ அதே போன்ற காலத்திலே நல்லது கெட்டது தீயது இப்படி எதுவும் இல்லை என்பதாக குர்ஆனும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார். என்றாலும் கூட இப்படி இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில மாதங்களில் கெட்டது என்பதாக சொல்லவில்லை, ஃபதுலாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. சிறப்பிற்குரியதாக, அதிகப்படியான சிறப்பிற்குரியதாக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். உதாரணமாக ரமலானுடைய மாதங்கள் இருக்கின்றது. இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மாதங்களிலேயே சிறப்பான மாதம் என்னவென்று சொன்னால் ரமலானுடைய மாதம். அதற்கு பகரமாக வாழ்நாளிலே ஒரு மாதம் இருக்குமேயானால், வாழ்நாளிலே ஒரு நாள் இருக்குமேயானால் நிச்சயமாக அது பார்க்க முடியாது. ஒரு மனிதர் ஃபர்லான அந்த ரமலானுடைய மாதங்களை வைக்கக்கூடிய நோக்கக்கூடிய நோன்பை விட்டுவிட்டு மற்ற மாதங்களில் அந்த நோன்பை வைப்பாரானால் அதற்கு நிகராக முடியாது என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகின்றார். நன்மைகளில் அந்த அளவிற்கு ரமலானுடைய மாதத்தினுடைய சிறப்பு உயர்ந்ததாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சொல்கிறார். ஏனென்று சொன்னால் சில மாதங்கள் அஃதுல் சிறப்பிற்குரியதாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் அல்லாஹ் கொடுத்த பனிரெண்டு மாதங்கள், பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை ரமலானை தவிர்த்து நான்கு மாதங்களை சிறப்பிற்குரியதாக ஆக்கி வைத்திருக்கின்றன என்பதாக குர்ஆன் சொல்கிறது. அதிலே மூன்று மாதங்கள் தொடர்படியாக வரக்கூடிய மாதங்கள் துல்காயதா, துல்ஹஜ், முஹர்ரம். அதற்கு பின்னால் ரஜபுடைய மாதங்கள், அதாவது அதாவது நாம் இப்பொழுது இருந்திருக்க பிறந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பிற்குரிய மாதம் என்பதாக சொல்கிறார். இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரின் ஃபீ கிதாபில்லாஹ். அல்லாஹ்விடத்திலே யௌம ஹல்கு ஸமாவாதி வல் அர்ல மின்ஹா அர்பஅத்து அஷ்ஹுர். அல்லாஹ்விடத்திலே மாதங்கள் என்பது பனிரெண்டாக இருக்கின்றது. வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே அவரிடத்திலே மாதங்கள் பனிரெண்டு மாதங்கள் தான் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. அர்பாத்த ஹுரும், அதிலே நான்கு மாதங்கள் புனிதமானது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். பெருமக்களே, நமக்கு பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மாதங்கள் என்பது என்னவென்றே சிலருக்கு அல்ல பலருக்கு தெரியாதவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
பெருமக்களே, ரஜப் என்றால் அது எத்தனாவது மா எத்தனையாவது மாதம், அது எதற்கு பிறகு பிறக்கக்கூடிய மாதம், ரமலான் எதற்கு பின்னால் வரக்கூடிய மாதம் என்பதாக ஈமான் கொண்ட மக்களுக்கு, அதிகப்படியான மக்களுக்கு அதிலே ஞாபகம் வைத்திருப்பது மிகவும் கடினமாக இருந்து கொண்டிருக்கின்றது ஆங்கில மாதத்தை விட. பெருமக்களே, மூன்று மாதங்கள் தொடர்படியாக வரக்கூடிய துல்காய்தா, துல்ஹஜ், முஹர்ரம், அதற்கு பிறகு ரஜப். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானை தவிர்த்து இந்த நான்கு மாதங்களை சிறப்பிற்குரியதாக ஆக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். தொடர்படியாக வரக்கூடிய துல்காய்தா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த ஆயத்திற்கு விரிவுரையாளர்கள் சொல்லும் போது மூன்று மாதங்கள் இருக்கின்றது, துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுவதற்கு முன்கூட்டியே காபத்துல்லா இருந்தது. அப்பொழுது இருந்த மக்கள் எவ்வளவு கொடூரமானவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், பெருமக்களே, கோத்திரம் கோத்திரமாக சண்டையிடக்கூடியவர்களாக, வம்சம் வம்சமாக சண்டையிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு மனிதன் இறக்கின்றான் என்று சொன்னால் இக்காலகட்டத்திலே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சொத்தை எனது மகனுக்கு கொடுத்து விடுங்கள், எனது பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுங்கள், இது போன்ற வசியத்தை தான் நாம் சொல்லிவிட்டு மௌத்தாகுவார்கள். ஆனால் அக்காலகட்டத்தினுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு மனிதன் இறக்கும் பொழுது சொல்லிவிட்டு மௌத்தாகுவானா, இந்த மனிதன் நம்மை திட்டிவிட்டான், இவருடைய ஒட்டகம் எனது வீட்டில் வந்து நம் வீட்டில் வந்து தண்ணீர் குடித்து விட்டது, எனவே நான் இறந்த பின்னாலும் அந்த குடும்பத்திலே நேசவாசம் கொள்ளக்கூடாது, தொடர்படியாக சண்டையிட்டே சண்டையிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக வசியத் செய்துவிட்டு மௌத்தாகக்கூடிய ஒரு கொடூரமான காலகட்டத்தில் பெருமக்களே, அக்காலகட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றுவதற்கு முன்னால் அரபியர்கள் இருந்தார். அது மாத்திரமல்ல, ஒரு பிரயாணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு சென்னைக்கு போகணும், ஏன் வெளிநாடுகளுக்கு போகணும் என்றாலும் கூட இக்காலகட்டத்திலே ஒரு நாளிலே நாம் சென்று விடலாம், அதே நாளிலே திரும்பியும் வந்து விடலாம். அதற்குரிய வாகன வசதிகள் இந்த நவீன காலகட்டத்திலே பெருமக்களே நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம், பிரயாணம் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அக்காலகட்டம் எப்படி இருந்தது என்று சொன்னால், பிரயாணம் என்பது மிகப்பெரிய கடினமானதாக இருந்தது.
ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும் சொன்னால் காடு, மேடு, பள்ளங்கள், மலைகள் இதையெல்லாம் தாண்டி செல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, கொலைகள், கொள்ளைகள், இப்படி கொடூரமான விடயங்கள் எல்லாம் போகக்கூடிய செல்லக்கூடிய அந்த வீதிகளிலே, ரோடுகளிலே, மலைகளிலே, காடுகளிலே இருக்கும். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான், ஹஜ்ஜி செய்ய நாட வேண்டும் சொன்ன வேண்டும் என்றால் கஅபத்துல்லாவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சட்டத்தை ஏற்றினார் அந்த மக்களுக்கு, துல்காதாவில் இருந்தே நீங்கள் புறப்பட்டு விடுங்கள். ஏனென்று சொன்னால் நீண்ட நெடுதூரம் வாகனத்திலே செல்ல வேண்டும். எனவே துல்காதாவிலே சென்று துல்ஹஜ்ஜிலே நீங்கள் காபத்துல்லாவை சந்தித்து ஹஜ்ஜை முடித்துவிட்டு அங்கே உங்களுடைய வியாபாரங்கள் இருந்தது என்று சொன்னால் வியாபாரங்களை நீங்கள் முடித்துவிட்டு முஹர்ரத்தினுடைய மாதத்திலே நீங்கள் திரும்பி வந்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீண்ட நாட்கள் வெகு தூரம் செல்ல வேண்டி இருப்பதால் காலகட்டத்தை வைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரத்தினுடைய மாதத்தை சிறப்பிற்குரிய மாதமாக பெருமக்களே ஆக்கி வைத்தார். ஐயாமுல் ஜாஹிலியா, அக்காலகட்டத்திலே மனிதன் மனிதனாகவே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. மனிதன் எப்படி இருப்பான் என்று சொன்னால் ஹதீஸ்களிலே பதிவு செய்கின்றார்கள், தன்னை மட்டும்தான் அவன் மனிதனாக ஏற்றுக்கொள்வான். மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த மக்களை மனிதனுடைய தோற்றத்திலே அவன் பார்க்க மாட்டான். இரக்க குணம் இல்லாத மக்களாக வாழ்ந்தவர்கள் பெருமக்கள். அப்படிப்பட்ட மக்களிடத்தில் இருந்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை இந்த உம்மத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்பதை மோமினாகப்பட்ட ஒவ்வொருவரும் விளங்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றனர். மூன்று மாதத்திற்கு பின்னால் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கழித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்தை சிறப்பிற்குரிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். இதற்கும் காரணம் சொல்லப்படுகின்றது. பெருமக்களே, அந்த மக்கள் போர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதும் நான்கு மாதங்கள் தொடர்படியாக துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் நிறுத்தி விடுவார்கள். அதே போன்று ரஜப் பிறந்து விட்டது என்று சொன்னால் கொள்ளை, கொலை, திருட்டு மற்ற நேரங்களில் செய்தால் கூட அல்லாஹ் தடையாக்கி வைத்த இந்த மாதங்களில் நிறுத்தி விடுவார். ஆனால் ஒரு பழக்க வழக்கங்கள் அவர்களிடத்தில் இருந்தது. போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும், மும்முரமாக நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது ரஜப் ஆரம்பமாகிவிடும், ரஜப் பிறை தென்பட்டுவிடும். எனவே அவர்களுக்குள்ளேயே கூடி பேசி ஆலோசனை செய்து கொள்வார்களா, நாம் இந்த மாதத்தை மாற்றி வைத்து விடலாம், ரமலானை முன்வைத்து விட்டு ரஜப்பை பின்வைத்துக் கொள்ளலாம் என்பதாக மாதங்களை மாற்றக்கூடியவர்களாகவும் பெருமக்களே இருந்து வந்தார். எனவே தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோன்றி நபிப்பட்டம் கொடுத்த பிறகு ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி பேருரையிலே சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்தை இறக்கி வைத்தான், இன்னம நசீஉ சியாதா, நீங்கள் காலங்களை மாற்றக்கூடிய தகுதி உங்களிடத்தில் இல்லை. ரமலானை ரஜப்பாகவும் ரஜபை ஷாபானாகவும் முஹர்ரமாகவும் நீங்கள் உங்களுக்கு தோதுவாக மாதங்களை மாற்றி அமைக்க முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயத்தை இறக்கினார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையிலே ஹஜ்ஜுடைய மாதமாக இருந்ததின் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையிலே ஒரு உபதேசம் செய்தார்கள். இன்று முதற்கொண்டு எப்பொழுது துல்ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கின்றதோ இனி வரக்கூடிய காலங்களில் பனிரெண்டு மாதங்களையும் மாற்றுவதற்கு அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தகுதி இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்தை முன்வைத்து சட்டத்தை இயற்றினார்கள். அதை முன்வைத்துத்தான் காலம் காலமாக பனிரெண்டு மாதங்கள் பெருமக்களே முஹர்ரம், சஃபர் என்று தொடர்படியாக நம்மை வந்து அடைந்து கொண்டே இருக்கின்றது. எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நான்கு மாதங்களையும் ஒரு விசேஷமான அமல்களை கொண்டு அல்லாஹ் சிறந்த மாதங்களாக உருவாக்கி கொடுத்தார். அதிலும் குறிப்பாக மூன்று மாதங்கள் தொடர்படியாக வரக்கூடிய மாதம் துல்ஹஜ், முஹர்ரம். ஆறு மாதங்கள் கழித்து இந்த ரஜபுடைய மாதங்களை பெருமக்களை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரஜபுடைய மாதம் இருக்கின்றது மிகவும் சிறப்பிற்குரிய அதிகப்படியான சிறப்பு வாய்ந்தது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார். ரஜப் என்று சொன்னாலே அரபி வார்த்தையிலே ரஜப் என்று சொன்னாலே பெருமக்களை பொதிதல் என்று மானா கொடுக்கக்கூடியது, அர்த்தத்தை பொதிந்திருக்கிறது. பொதிதல் என்று சொன்னால் இந்த மாதம் நன்மைகளால் பொதியப்பட்டிருக்கின்றது, எனவே இந்த மாதம் பிறந்து விட்டது என்று சொன்னால் அடுத்து ஷாபான், அதற்கு பின்னால் ரமலான். ரமலானை தேடிக்கொள்வதற்காக வேண்டி இந்த ரஜபை நீங்கள் முழுமையாக நன்மையால் பொதிந்து கொள்ளுங்கள் என்பதாக இந்த ரஜபுக்கே அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. இன்னும் சில விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், இந்த ரஜப் என்ற வார்த்தை மூன்று எழுத்து கொண்டதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரா, ஜீம், பா. இந்த மூன்று எழுத்துக்களுக்கும் பெருமக்களே சில விரிவுரையாளர்கள் சில கருத்துக்களை சொல்கின்றார்கள். ரா என்று சொன்னால் ரஹ்மத்தை கொண்டு வரக்கூடிய நாட்கள். ஜீம் என்று சொன்னால் துர், பாவங்களை விட்டும் நீங்கக்கூடிய ஒரு மாதம் காலம். ரஜப் பே என்று சொன்னால் மர்ஹூம் என்று சொல்லுவார்கள். அதாவது மர்ஹூம் என்று சொன்னால் இறந்தவர்கள், இறந்தவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. இந்த பாவுக்கு அர்த்தம் வைக்கப்படுகின்றது அழித்தல். அதாவது பாவத்தை ரஜப் என்று சொன்னால் பாவத்தை ரஹ்மத்தை கொண்டு அழிக்கக்கூடிய மாதம் தான் இந்த ரஜப் என்பதாக பெருமக்களே ஒரு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது.
எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரஜப் என்ற வார்த்தை அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான வார்த்தையாக இருந்தது. ரஜப் என்று சொன்னாலே மிகவும் பிடித்த பிடித்தமான வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சுவனத்திலே ரஜப் என்ற ஒரு நதி இருக்கின்றது என்பதாக புகாரியுடைய விரிவுரையிலே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்வார்கள். அந்த நதி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், பாலை விட மென்மையானதாகவும், இந்த ரஜப் என்ற ஒரு நதி இருக்கின்றது சுவர்க்கத்திலே, பாலை விட மென்மையானதாகவும் வெண்மையானதாகவும், தேனை விட சுவையானதாகவும் இனிமையானதாகவும், அதே போன்று ஐஸ் கட்டியை விட குளுமையானதாகவும் இருக்கக்கூடிய ஒரு நதி சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். அந்த நதிக்கு பெயர் ரஜப் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமக்களே சொல்லி காட்டுகின்றார். அபீ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நான்கு மாதங்களையும் ஒவ்வொன்றையும் சிறப்பிற்குரிய மாதமாக வைத்திருக்கின்றார். பனிரெண்டு மாதங்கள் எப்படி சிறப்பிற்குரியதாக இருக்கின்றதோ அதே போன்று ரமலானுடைய மாதங்கள், அதே போன்று போர் செய்வதற்கு, திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு கொடூரமானவர்களாக இருந்தாலும் கூட இந்த நான்கு மாதங்களில் பெருமக்களே தடை செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்த அந்த பெருமக்களை, அந்த கொடூரமானவர்களை அந்த ஒரு காரணத்தின் காரணமாக எவ்வளவு பெரிய கொடூரமானவர்களாக இருந்தாலும் சரி, கோத்திரம் கோத்திரமாக சண்டையிடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பெருமக்களே இந்த நான்கு மாதங்கள் வந்துவிட்டது என்று சொன்னால் அவருடைய அனைத்து தவறுகளையும் என்ன செய்துவார்கள், நிப்பாட்டி விடுவார்கள். எனவே அந்த நான்கு மாதங்களில் நிப்பாட்டக்கூடிய அவருடைய தவறுகள் பெருமக்களை காலம் செல்லம் செல்ல அவர்களை புனிதர்களாக என்ன செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பலப்படுத்தினார்கள், பக்குவப்படுத்தினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காமிப்பார்கள், இந்த சஹாபாக்களை கொடூரமானவர்களாக இருந்தவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவியை கொண்டு நான் இந்த தீனுல் இஸ்லாத்தை கொடுத்தேன் என்று சொன்னால், அவர்கள் கொடூரமானவர்கள் இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு சிரம் சாய்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பெருமக்களை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு, நம்முடைய ஈமான் கொண்ட மக்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கடமை, கட்டாயம், இது செய்தால் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது, இதை விட்டால் இவ்வளவு உங்களுக்கு தண்டனை விட்டு பாதுகாக்கப்படுவீர்கள் என்று திரும்ப திரும்ப அல்லாஹ்வுடைய அத்தியாயம் நமக்கு எடுத்துரைத்தாலும் கூட அவ்வளவு பெரிய கொடூரமானவர்கள் கோத்திரம் கோத்திரமாக சண்டையிட்ட சண்டையிட்டவர்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லி காட்டுகின்றான். அலி அல்லாஹ் அன்பும் அல்லது அன்பு, அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், நாம் என்ன செஞ்சோம், நாமும் அவர்களை பொருந்திக் கொண்டோம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆனால் நமக்கு காலம் காலமாக இந்த உம்மத்திற்கு நேரம் தவறாமல் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், இந்த புனித குர்ஆன் நமக்கு உபதேசமாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த மோமினாகப்பட்ட ஆண்களும் பெண்களும் நாம் எப்படி இருக்கின்றோம் அப்படின்னு சொன்னா, அதை புரிந்தும் புரியாதவர்களாக, அதை தெரிந்தும் தெரியாதவர்களாக, எதை யாருக்கோ சொல்லப்படக்கூடிய உபதேசம் என்பதாக பெருமக்களே நாம் என்ன செய்கிறோம்? நிரந்தர மூமின் என்று சொல்லக்கூடிய நாம் என்ன செய்கிறோம்? அதை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடூரமானவர்களாக இருந்தவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதை நிறுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள், புனிதமானவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அவர்களின் மூலமாக நாமும் புனிதமானவர்களாக ஆக்கப்பட்டோம். ஆனால் பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லுகின்றான் ஒவ்வொரு சட்ட திட்டங்களையும். ஆனால் புனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய தவறி விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய இன்றைக்கு மூமின்களாக ஆண்களும் பெண்களும் இன்னைக்கு இருப்பதுதான் பெருமக்களே மிகவும் கவலைக்குரிய கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள் அழகாக, இரவுகளில் சிறந்தது, உலகத்திலே இருக்கக்கூடிய இரவுகளிலே மிக சிறந்தது என்னவென்று சொன்னால் மினல் லைல் லைலத்துல் கத்ர். ஆயிரம் மாதங்களை விட ஒரு இரவு இருக்கின்றது தெரியுமா? லைலத்துல் கத்ர் ஒரு இரவிலே இருக்கின்றது தெரியுமா? அதுதான் இரவுகளிலே சிறந்த இரவு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதே போன்று பூமியிலேயே ஒரு இல்லம் இருக்கின்றது என்று சொன்னால், பூமியிலே ஒரு இடம் இருக்கின்றது என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான இடம் மஸ்ஜித், பள்ளிவாசல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே போன்று பூமியிலே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான நெருக்கமான ஒரு வீடு இருக்கின்றது என்று சொன்னால் உலகத்திலே அது கஅபத்துல்லாஹ் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு செல்வார்கள். அதே போன்றுதான் மாதங்களிலே எல்லா மாதங்களும் அல்லாஹ்விற்கு பிடித்தமானது, அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதுதான். ஆனால் அஃதல் சிறப்பிற்குரிய மாதம் இருக்கின்றது என்று சொன்னால் ரமலானும் ரஜபுடைய மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமக்களை சொல்லி காமிப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ரஜபுன் ஷஹ்ருன் அலீமுன் என்பதாக சொல்வார்கள். உன்னதமான மாதம். யுலாஅஃபு லஹுல் ஹஸனா, அல்லாஹ் சொல்வான் யுலாஅஃபு லஹுல் ஹஸனா, நன்மைகளை இரட்டிப்பாக்கி தரக்கூடிய ஒரு மாதம் இருக்கின்றது என்று சொன்னால் அது ரஜபுடைய மாதம் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெருமக்களை சொல்லி காட்டுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு துஆ என்னவென்று சொன்னால், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். யா அல்லாஹ், பிறந்திருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்தை அள்ளிக் கொடு.
ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதங்களை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு தௌஃபீக்கை, ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடு என்பதாக இந்த ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டது என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய துவாவாக இந்த வார்த்தைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பின்னால் அதிகப்படியாக நோன்பு நோக்கக்கூடிய ஒரு காலம் இருக்கின்றது என்று சொன்னால் அது ரஜபுடைய மாதத்திலிருந்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். என்னென்ன நஃபீலான நோன்புகள் இருக்கின்றதோ, சுன்னத்தான நோன்புகள் இருக்கின்றதோ, அத்துணை நோன்புகளையும் அதிகப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோக்கக்கூடியது இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்து என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த மாதத்துல விதைய விதைச்சால்தான் ரமலானுடைய மாதத்திலே முழுமையாக நாம் என்ன செய்ய முடியும், அறுவடை செய்ய முடியும். இந்த மாதத்திலிருந்து ஒரு பழக்க வழக்கங்கள், மோமினாகப்பட்டவர்களுடைய சட்டத்திட்டங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கட்டமைத்தாலும் கூட மோமினாகப்பட்ட நாம் ஆண் மக்களும் பெண் மக்களும் மறந்தவர்களாக, மறதியாள மறதியாளர்களாக இருப்பதின் காரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு பாக்கியம் என்னவென்று சொன்னால், ரமலான் வருவதற்கு முன்கூட்டியே ரமலானுடைய தயாரிப்பு எப்படி மழை வருவதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். மழை வருவதற்கு பொழிவதற்கு முன்னால் அந்த மழை மண் வாசனையை நீங்கள் நுகர்ந்து கொள்ளலாம். அதிகப்படியான மழை பெய்யுது அப்படின்னு சொன்னா மண் வாசனை வரும். அதே போன்றுதான் ரமலானுடைய பாக்கியம் பொழிய உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்னால் அந்த மண் வாசனை தான் இந்த ரஜபுடைய மாதம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். நீங்கள் சரியாக ரஜபுடைய மாதம் ஆரம்பத்திலிருந்து உங்களுடைய அமல்களை நீங்கள் சரி செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால், ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ரமலானுடைய மாதத்துல சரியாக நாம் என்ன செய்ய முடியும், விளைச்சலை நாம் பார்க்க முடியும், அறுவடை செய்ய முடியும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். இல்ல நான் டைரக்டா ரமலானுடைய மாதத்துல போய் நான் நோன்பு வைப்பேன், ரமலானுடைய மாதத்தினுடைய எல்லா அமல்களையும் நான் சரியாக கடைபிடிப்பேன் என்று சொன்னால் பெருமக்களை நிச்சயமாக முடியாது. மற்ற மாதங்களிலே ஆண் மக்களும் பெண் மக்களும் எப்படி அல்லாஹ்வை மறந்தவர்களாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதமும் என்ன செய்யும். இன்னைக்கு நிறைய மக்களுக்கு, அதிகப்படியான மக்களுக்கு நீங்க பாருங்க, ஈமான் கொண்டவர்களுக்கு எவ்வளவு உபதேசங்கள் எங்கெங்கோ எந்த எந்தெந்த இடத்திலேயோ சொல்லப்படுகின்றது ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்பதாக. ஆனால் என்ன மற்ற மாதங்களிலே மற்ற நாட்களிலே என்ன பாவங்களை செய்து கொண்டு இருக்கின்றமோ அதே போன்றுதான் என்ன அந்த மனிதர்களுக்கு, ஆண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் அதிகப்படியாக அந்த மாதமும் என்ன செய்யும், அப்படித்தான் இருக்கும். நல்லா பாருங்க, இங்க பயான்ல அல்லாஹ்வுடைய அத்தியாயத்தை நீங்க கொண்டு போய் பார்க்கணும் அப்படின்னு இல்லை. முறையாக அவர் எப்படி உலகத்துல ஒரு வெளிநாடு போக வேண்டியது இருக்குது, அயல் நாடு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னா அதற்கு சரியான முறையில் இன்டர்வியூ வைக்கப்படுது. நீங்க சாதாரணமாக வெளிநாடுக்கு போய் வேலை செய்வதற்கும் இன்டர்வியூ வைத்து அதுல பாஸ் பண்ணி போறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
சொல்லி வச்சு அவன் சேலரியை வாங்கலாம். ஆனா சாதாரணமாக நீங்க ஒரு கூலி தொழிலுக்கு வேலைக்கு போங்க வெளிநாடுகளுக்கு, அங்க என்ன கஷ்டம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதே போன்றுதான் பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சரியாக நீங்கள் ரஜபுடைய மாதத்தை நீங்கள் முறையாக பின்பற்றினீர்கள் என்று சொன்னால், அறுவடைக்கு தயாராகுவதற்கு முன்னால் நீங்கள் இந்த மாதங்களில் அமல்களை கொண்டு விதைத்தீர்கள் என்று சொன்னால், ரமலானுடைய மாதங்களில் முழுமையாக நீங்கள் என்ன செய்யலாம், பலனடைந்து கொள்ளலாம். இல்ல எனக்கு மற்ற மாதங்களை போன்றுதான் இந்த மாதமும், மற்ற மாதங்களுடைய உபதேசங்களை போன்றுதான் எல்லா உபதேசங்களும் ஒன்று என்று சொன்னால் பெருமக்களே, அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லுவார்கள், இன்னமல் முஃமினூன இதா துக்கிர அல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். குர்ஆனுடைய வசனங்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய அத்தியாயங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹ்வுடைய உபதேசங்கள் செய்ய சொல்லப்பட்டால், இன்னமல் முஃமினூன இதா துக்கிர அல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், உண்மையான மூமினாக இருந்தார்கள் என்று சொன்னால் ஆண்களும் பெண்களும் சரி, அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்க வேண்டும். அவர்கள் தான் மூமின். குர்ஆன் சொல்லுது, இன்னமல் முஃமினூன இதா துக்கிர அல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் என்ன செய்யணும், நடு நடுங்கணும். அல்லாஹ்வுடைய அத்தியாயம் இப்படி நமக்கு சொல்லு சொல்லப்படுகின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் இப்படி நமக்கு முன்மொழிகின்றது என்பதாக அந்த உள்ளங்கள் நடு நடுங்கவில்லை என்று சொன்னால் பெருமக்களே, இன்னமல் முஃமினூன, அந்த வார்த்தை எடுத்தது குர்ஆன் சொல்லுது. முஃமின்களாக நிச்சயமாக இருக்க முடியாது. பேரளவில நாம சொல்லிக் கொள்ளலாமே ஒழிய பெருமக்களே, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அத்தியாயம் யாருக்கு லஅல்லக்கும் தத்தகும், அதை புரியக்கூடியவர்களுக்கு, சிந்தனையோட கேட்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய உபதேசம் போய் சேரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டது. எத்தனையோ காலங்களிலே நாம் ஓட்டிக் கொண்டிருக்கின்ற ஆண்களும் பெண்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறந்திருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய அமல்களை நாம் முழுமையாக செய்து ரமலானுக்கு தயாரிப்பு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களையும் ஆக்கி நல்லொரு புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.